அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறத என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசை எல்லாம் வெற்றியாக்கி தருவனாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா பனீஇஸ்ராயீல் 17, பாகம் 15, வசனம் 101. மேலும் திட்டமாக நாம் மூசாவுக்கு தெளிவான 9 அத்தாட்சிகளை கொடுத்திருந்தோம். அதை பெற்றுக்கொண்ட அவர் தன் சமூகத்தாரான அவர்களிடம் அதை கொண்டு வந்த பொழுது என்ன நடந்ததென இஸ்ராயேலின் மக்களிடம் நபியே நீர் கேட்பீராக. அப்பொழுது ஃபிரௌன் அவரிடம், மூசாவே, நிச்சயமாக நீர் சூனியம் செய்யப்பட்டவரென நாம் உம்மை எண்ணுகின்றோம். மூசாவே, நிச்சயமாக நீர் சூனியம் செய்யப்பட்டவரென நான் உம்மை எண்ணுகிறேன் என்று கூறினான். மூசாவே, நிச்சயமாக நீர் சூனியம் செய்யப்பட்டவரென நான் உம்மை எண்ணுகிறேன் என்று கூறினான். 102. அதற்கு மூசா, வானங்கள் மற்றும் பூமியின் இரட்சகனை தவிர வேறு எவரும் இவற்றை உங்களுக்கு தெளிவான சான்றுகளாக இறக்கி வைக்கவில்லை என்பதை திட்டமாக நீர் அறிந்துவிட்டாய். மேலும் ஃபிரௌன், நிச்சயமாக நான் உன்னை அழிக்கப்படுபவன் என்றே நான் எண்ணுகிறேன் என்று கூறினார். 103. எனவே மூசாவையும் அவருடைய சமூகத்தினருமான அவர்களை தன் தேசத்திலிருந்து விரட்டிவிடவே அவன் நாடினான். பின்னர் அவனையும் அவனிடம் இருந்த அவனுடைய சமூகத்தார் யாரையும் நாம் மூழ்கடித்து விட்டோம். 104. இதன் பின்னர் இஸ்ராயேலின் மக்களுக்கு நாம் கூறினோம், நீங்கள் இப்பூமியில் வசித்திருந்தால் மறுமையின் வாக்குறுதி வந்தால் உங்கள் யாவரையும் எல்லா கிளைகளிலிருந்தும் விசாரணைக்காக ஒரு சேர நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்போம். 105. இன்னும் உண்மையை கொண்டே குர்ஆனாகிய இதை நாம் இறக்கி வைத்தோம். அதுவும் உண்மையை கொண்டே இறங்கியது. மேலும் நபியே, நாம் உம்மை நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிப்பவருமாகவுமே தவிர அனுப்பவில்லை. 106. குர்ஆனை மனிதர்களுக்கு அதனை சிறிது சிறிதாக நீர் ஓதி காண்பிப்பதற்காக அதனை நாம் பிரித்து இறக்கி வைத்தோம். இன்னும் அதனை படிப்படியாக இறக்கி வைத்தோம். 107. நபியே, நீர் கூறுவீராக, இதனை நீங்கள் விசுவாசியுங்கள் அல்லது விசுவாசிக்காதிருங்கள். நிச்சயமாக இதற்கு முன் வேத அறிவு கொடுக்கப்பட்டிருந்தார்களே, அத்தகையோர் அவர்களுக்கு இது ஓதி காண்பிக்கப்பட்டால் இதனை விசுவாசித்து பணிந்து சுஜூது செய்பவர்களாக முகம் குப்புற விழுவார்கள். 107. நபியே, நீர் கூறுவீராக, இதனை நீங்கள் விசுவாசியுங்கள் அல்லது விசுவாசிக்காதிருங்கள். நிச்சயமாக இதற்கு முன் வேத அறிவு கொடுக்கப்பட்டிருந்தார்களே, அத்தகையோர் அவர்களுக்கு இது ஓதி காண்பிக்கப்பட்டால் இதனை விசுவாசித்து பணிந்து சுஜூது செய்தவர்களாக முகம் குப்புற விழுவார்கள். 108. எங்கள் இரட்சகன் மிக பரிசுத்தமானவன். எங்களுடைய இரட்சகனுடைய வாக்கு நிச்சயமாக நிறைவேற்றப்பட்டதாக ஆகிவிட்டது, நிறைவேற்றப்பட்டதாக ஆகிவிட்டது என்றும் அவர்கள் கூறுவார்கள். 109. இன்னும் அவர்கள் அழுதவர்களாக முகங்குப்புற விழுவார்கள். அவர்களுக்கு அது பயபக்தியை அதிகப்படுத்தும். 110. நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹு என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள். இவ்விரண்டில் எதை கொண்டு நீங்கள் அவனை அழைத்த போதிலும் அவனுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றன. நபியே, உம்முடைய தொழுகையில் நீர் மிக்க சப்தமிட்டு ஓத வேண்டாம், அதில் மிக மெதுவாகவும் ஓத வேண்டாம். இவற்றுக்கிடையே மத்திய ஒரு வழியை தேடிக்கொள்வீராக. 111. இன்னும் பிள்ளையை தனக்கு எடுத்து கொள்ளாதவனும் ஆட்சியில் தனக்கு துணை இல்லாதவனும் இழிவிலிருந்து காக்க அவனுக்கு உதவி செய்பவரே இல்லாதவனும் ஆகிய இத்தகைய அல்லாஹுவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாக்குக எனவும் நபியே நீர் கூறுவீராக. ஆகவே மாபெரும் மகத்துவத்துக்குரிய அவனை மிக மிக பெருமைப்படுத்துவீராக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் தந்தருள்வானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியும் லேசான முறையில் தந்தருள்வானாக. அனைத்து நலவுகளையும் உலக முஸ்லிம்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் தந்தருள் யா அல்லாஹ். மாற்றார்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்ததை விட அதிக அதிகம் கொடுத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரமலானை நாங்கள் புரிந்துக்கக்கூடியவங்களாகவும் ரமலான் எங்களை புரிந்துக்கக்கூடியவங்களாகவும் ஆக்கிவை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வை அல்லாஹ். எங்களிடம் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ அவர்கள் ஹலாலான ஹாஜத்தெல்லாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். சிறிது ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுபு அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.